அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோஸ் பில்பின் the truth, உண்மை பேசலாம் வாரு. நண்பர்களே, தயவு செய்து இந்த வீடியோவை முழுமையாக கேளுங்க. இந்த வீடியோவில் சொல்றது உண்மையாக இருந்தால் இதை நிறைய பேருக்கு பரப்புங்க. உங்களுடைய கமாண்ட்ஸை கண்டிப்பாக கமாண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. கொள்ளை அடிக்கப்படுகிறது ஏழைகளின் பணம். நண்பர்களே, நம்முடைய பர்சிலிருந்து ஒருவர் பணத்தை எடுத்தால் அவன் நாம் திருடன் என்று சொல்கிறோம். ஒரு வங்கியில் ஒருவன் கொள்ளையடித்தால், ஒரு கடையில் கொள்ளையடித்தால் அவனை கொள்ளைக்காரன் என்று சொல்கிறோம். அரசை, மத்திய அரசு, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நம்மை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது என்பது எத்தனை நபருக்கு தெரியும்? டிஜிட்டல் இந்தியா என்று நம்மை சொல்லி நம்மிடம் இருக்கின்ற பணத்தை எல்லாம் சிறிது சிறிதாக இந்த அரசு கொள்ளையடிக்கிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? ஒரு தனிநபர் தன்னுடைய பணத்தை வங்கியில் டெபாசிட் செய்தால், ஒரு லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்தால் அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் நம்மிடமிருந்து எடுக்கிறார்கள் நமக்கு தெரியாமலே. ஒரு கரண்ட் அக்கௌண்ட் வைத்திருப்பவர், ஒரு வியாபாரம் செய்பவர் தன்னிடம் இருக்கின்ற வியாபாரத்திலிருந்து கொண்டு வருகின்ற பணத்தை ஐந்து லட்சமோ இரண்டு லட்சமோ மூன்று லட்சமோ பேங்கில் அவருடைய வங்கி கணக்கில் அவர் எந்த வங்கியில் இருக்கிறாரோ அந்த வங்கியில் போட்டாலும் அதற்கு இவர்கள் பல ஆயிரம் ரூபாய் நம்மிடத்திலிருந்து பிடிக்கிறார்கள். காரணம் கேட்டால், நீங்கள் ஐம்பதாயிரத்திற்கு மேல் டெபாசிட் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணினால் அதற்கு மேல் வருகிறதற்கு நாங்கள் பணம் எடுப்போம் என்று சொல்கிறார்கள். அப்போது நாங்கள் எப்போது எப்படி டெபாசிட் செய்ய வேண்டும் என்று கேட்டால், ஒரு டெபாசிட் பண்றதுக்கு ஒரு மிஷின் இருக்கு, நம்ம ஏடிஎம் மாதிரி டெபாசிட் பணம் டெபாசிட் பண்ற மிஷின், அது எத்தனை வங்கியில இருக்கு? நீங்க அப்படி ஒரு மிஷின் வைத்திருந்து அது நாங்கள் பணம் போடாமல் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். நான் தெரியாம தான் கேட்கிறேன். எங்க பணத்தை நாங்க வங்கியில போடுறோம், ஒரு கரண்ட் அக்கௌண்ட்ல போடுறோம், அதுக்கு நீங்க வட்டி கூட தர்றதில்லை. அப்புறம் எதுக்குங்க எங்க பணத்தை நீங்க எடுக்கிறீங்க? ஒரு மனிதன் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கினால் இன்கம் டாக்ஸ் நீங்கள் எடுக்கிறீர்கள். அதற்கு பிறகு அந்த பணத்தை அவன் செலவு செய்யும் போது ஒவ்வொரு இடத்திலும் ஜிஎஸ்டி என்று நீங்கள் பிடித்தெடுக்கிறீர்கள். இது கொள்ளையடிக்கின்ற விஷயம் அல்லவா? அரிசி வாங்கினால் ஜிஎஸ்டி, அவன் வேற எந்த பொருட்களாவது வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கினால் அதற்கெல்லாம் ஜிஎஸ்டி. களைத்து ஒரு டீ கடையில் வந்திருந்து டீ குடித்தால் அதுக்கு ஜிஎஸ்டி. அவன் யாத்திரை செல்வதற்காக டிக்கெட் ரிசர்வேஷன் பண்ணினால் அதற்கு ஜிஎஸ்டி. டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகவில்லை, கேன்சல் ஆனால் அதற்கு ஜிஎஸ்டி. இதெல்லாம் கேட்டு கேட்டு ரத்தம் கொதித்து மருத்துவமனையில் அட்மிட்டாய் கிடந்தால் அதற்கு ஜிஎஸ்டி. என்ன கொடுமை சார் இது! பிள்ளைகளை படிக்க வைக்க போனா அதுக்கு ஜிஎஸ்டி, எக்ஸாம் ஃபீஸ் கட்டினா அதுக்கு ஜிஎஸ்டி, ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு சொல்லி எவ்வளவு கொடுமை நடக்கிறது. பாம்பே விக்ரோலி டெர்மினல் என்றிருந்த பாம்பே ரயில்வே ஸ்டேஷனை, விடி ரயில்வே ஸ்டேஷனை சிஎஸ்டி என்று மாற்றியது இந்த ஜிஎஸ்டி வருவதற்கு முன் எங்களை ஏமாற்றத்தானோ என்று இப்போது கேட்க தோன்றுகின்றது. நண்பர்களே, நீங்கள் உங்கள் வங்கியில் போட்ட பணத்தை ஒரு வருடத்தில் பத்து லட்சம் ரூபாய் நீங்கள் விட்ராவல் செய்தால் அடுத்து நீங்கள் விட்ராவல் செய்தால் அதற்கும் பணம் கொடுக்க வேண்டும். இரண்டு முறை மூன்று முறை ஏடிஎம்மில் பணம் எடுத்தால் அதற்கும் பணம் கொடுக்க வேண்டும். இப்படி இந்த அரசு நம்முடைய பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. எந்த மந்திரியும் எந்த எம்பிக்களும் எந்த எம்எல்ஏக்களும் சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ இதை கேள்வி கேட்பதில்லை. ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் யாரும் இதை கண்டுக்காம இருக்கிறாங்க. ஏழை மக்களுக்கு இந்த விஷயமே பாதி பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்படி நம்முடைய பணத்தை கொள்ளையடிக்கின்ற இந்த அரசாங்கம் நமக்கு என்னதான் செய்கிறது என்று புரியவில்லை. நண்பர்களே, அரசாங்கம் செய்வது சரியாக இருந்தால் சரி என்று நீங்கள் கமெண்ட் செய்யுங்கள், தவறாக இருந்தால் தவறு என்று நீங்கள் தட்டி கேட்க முயற்சி செய்யுங்கள். இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு பகிருங்கள். உண்மை வெளிவரட்டும், அரசாங்கத்திற்கு தெரிய வரட்டும் ஏழைகள் படுகின்ற கஷ்டம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.